கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விடுதலையை தரக்கூடிய அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ குரு பகவான் இதுவரைக்கும் கன்னி ராசிக்கு 9வது இடத்துல இருந்தாரு. ஸோ பேச்சளவில் சொல்லுவோம், 9ல குரு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வாழ்க்கையில எங்க போனாலும் அந்த இடங்கள் எல்லாம் வெற்றி அடையும்னு சொல்லுவாங்க. கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரர்கள் பெருசா கெட்டுட்டீங்கன்னு நான் சொல்ல முடியாது. குரு பலன் இருந்துச்சு, பல்வேறு சவால்கள் உங்களுக்குள்ள இருந்தா கூட கடவுள் அந்த குருவினுடைய பலன் இருந்ததுனால உங்களை பெருசா சிக்கல்ல மாட்டாத மாட்டாத அந்த குரு காப்பாத்தி காப்பாத்தி கொண்டு வந்து ஒரு இடத்துல அங்க உங்களை உட்கார வச்சிருக்காரு. பட் என்ன ஒரு பெரிய சவாலான விஷயம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, இதுக்கு முன்னாடி வந்து ராசியில கேது இருந்தது, 7வது இடத்துல ராகு இருந்தது. அதெல்லாம் ஒரு பெரிய டஃப்பான டைம். அந்த 1.5 வருஷத்தை நீங்க சமாளிச்சதெல்லாம் கடவுள் உங்களை காப்பாத்தி கொண்டு வந்தார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனா இப்போ உங்களுக்கு 9ல இருந்த குரு 10வது இடத்துக்கு போறாரு. 10ல குரு வந்துச்சுன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் வரும், வேலை போயிடுமே, பணங்காசு பிரச்சனை வந்துருமா, அல்லது பட்டத்தை கெடுக்குமா, பதவியை கெடுக்குமான்னு இருக்கும். பட் உண்மையை சொல்லணும்னா 10ல குரு வரும்பொழுது வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமும் கவனமும் பொறுமையும் இருக்கத்தான் செய்யணும். கண்டிப்பா அடுத்த 12 மாசத்துல ஒரு மாற்றம் ஏற்படும். ஒரு பட்ட மாற்றம் வரும், ஒரு பதவி மாற்றம் வரும், ஒரு பெயர் மாற்றம் வரும், ஒரு புகழ் மாற்றம் வரும், ஒரு பொறுப்பு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் வந்து நமக்கு ஒரு நல்ல மாற்றமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நீங்க கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கணும். கன்னிராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 10வது வீட்டுல வந்திருந்தாலும் ஸோ குரு பார்க்கக்கூடிய இடம் என்பது மிகச்சிறந்த இடத்தை எல்லாத்தையும் பார்க்கிறார். அதுல முதல் பார்வையா உங்களுடைய ராசிக்கு 2வது இடத்தை குரு பார்க்கிறது. குடும்ப வாழ்க்கையில இருந்து வந்த சிக்கல்கள் அத்தனையுமே கன்னிராசிக்காரர்களுக்கு கடவுள் புண்ணியத்துல ஆண்டவன் தீர்த்து தருவார். ஏன்னா அதுக்கு முன்னாடி ராசியில கேது வந்த காலெல்லாம் லாஸ்ட் ஒரு 1.5 வருஷம் கன்னிராசிக்காரர்களை யாரை போய் கேட்டு பார்த்தாலும் ஒரு மனநோயாளி மாதிரி வாழ்ந்தேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. மனசளவுல ஒரு பெரிய தெளிவு கிடையாது, மனசுக்குள்ள 1008 குழப்பம், எந்த விஷயத்தையும் செயல்படுத்த முடியல, அல்லது விஷயத்தையே செயல்படுத்தினா கூட நிறைய தடைகள் இருந்துகிட்டே இருந்தது, நிறைய சிக்கல் இருந்துகிட்டே இருந்ததுன்னு தான் சொல்லுவாங்க. ரெண்டாவது 7ல ராகு இருந்த காலகட்டம்லாம் அப்பப்பா நம்பி பேசணுவங்கெல்லாம் நமக்கு துரோகம் பண்ணாங்க, யார் மேலெல்லாம் நான் பாசம் வச்சேனோ அவங்க தான் நமக்கு பெரிய வழியை கொடுத்தாங்க, நான் உண்மையா நேசிச்சவங்களே என்னை விட்டுட்டு விலகி போனாங்க, அல்லது குடும்ப வாழ்க்கைக்குள்ள பல சிக்கல்கள் இருந்துச்சு அப்படின்லாம் கன்னிராசிக்காரர்கள் கடந்த 3 வருடமாவே புலம்பி இருப்பாங்க. அதுக்கு காரணம் கோச்சாரப்படி அவங்களுக்கு இருந்த ராகு கேதுவனுடைய நகர்வு, அந்த தோஷத்தால் பாதிப்பு. இப்போ அந்த ராகு கேதுவோட தோஷம் கம்ப்ளீட்டா அவங்களுக்கு விலகுனதுனால 3 வருஷத்துக்கு பிறகு குடும்பத்துல கொஞ்சம் நிம்மதியும் ஒரு தெளிவும் சந்தோஷமும் ஒரு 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 பிளசண்டான சுச்சுவேஷன்ஸ் அவங்களுக்கு கண்டிப்பா அமையும். அதே மாதிரி இப்போ அவங்க பேசுற வார்த்தைகள்ல இருந்த தடுமாற்றங்கள் எல்லாம் தீரும். அவங்க கொடுத்த வாக்கெல்லாம் காப்பாற்றுவாங்க. கடந்த காலத்துல வாக்கு கொடுத்துட்டு காப்பாற்ற முடியலன்னா நிறைய வருத்தப்பட்டாங்க. ஃபைனான்சியலி கண்டிப்பா ஒரு நல்ல டெவலப்டு ஸ்டேட்டுக்கு வருவாங்க. பண வரவுகள் நிச்சயமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணிட்டு ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் கண்டிப்பா நிகர பண வரவுகளை கடவுள் ஏற்படுத்துவார். படிக்கக்கூடிய மாணவர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா விரும்பிய துறையில உங்களுக்கு சீட்டு கிடைக்கக்கூடியதா இருக்கும். ஸோ அதே மாதிரி போட்டித் தேர்வுகளை எழுதக்கூடியவர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல உத்தியோகத்துல போய் உட்காரக்கூடிய அனுகூலத்தை கடவுள் உங்களுக்கு ஏற்படுத்துவார்.
சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்தை குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பா இந்த வருஷத்துல கன்னிராசிக்காரர்கள் ஒரு புது ப்ராப்பர்ட்டி வாங்கியே தீருவீங்க. மே மாசம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு டாக்குமெண்ட்ல நீங்க கையெழுத்து போடணும். ஒரு கார் பங்களா வாங்குறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சைக்கிளாவது நீங்க வாங்கணும். ஒரு சின்ன குச்சி நட்டாவது ஒரு பந்தகால் போட்டாவது ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக பல மாற்றங்கள் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கணுன்றவங்களுக்கெல்லாம் அதுக்குரிய உதவிகள் கிடைக்கும். ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு அந்த தொழிலில் வந்து நஷ்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு லாபத்தை நோக்கி பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இந்த குருவினுடைய பார்வை உங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகுதுன்னே நான் சொல்லுவேன். இப்போ சுகஸ்தானத்தின் மீது பதியக்கூடிய குரு பார்வையால வீட்டுக்குள்ளே இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் சரியாகும். ஒரு இடத்துல பிளசண்டா உட்கார முடியல, நான் ஒரு டிராவலராக வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன், அல்லது வீட்டை விட்டு வெளியே போகலாமா, இங்கே வரலாமா, அங்கே இருக்கலாமா அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நீ இங்கே தான் இருக்கணும், இங்கே தான் படுக்கணும், இங்கே தான் தூங்கணும், இப்படி தான் சாப்பிடணுன்றது எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு வரப்போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக கன்னிராசிக்காரர்களுக்கு குழந்தை வரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்கள் கடந்த 3 வருஷமாவே டாக்டர்கிட்ட போகிறோம், எனக்கு நீர் கட்டி இருக்கு, அல்லது மெடிக்கலி பிரச்சனை அல்லது பிசிக்கலி பிரச்சனையாக இருந்தாலும் கூட ஆண்டவ புண்ணியத்தில் அந்த பிரச்சனைகள் அத்தனையும் உங்களுக்கு தீரப்போகுதுங்க. புத்திர வாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். முருகனே உங்களுக்கு குழந்தையா பிறக்க போறாரு. அதே மாதிரி பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல அனுகூலங்கள் ஏற்படும். இதுக்கு முன்னாடி குழந்தைங்களால பட்ட வருத்தம் கஷ்டங்கள் எல்லாம் தீரும். பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நீங்க கண்ணை மூடிக்கிட்டு பண்ணுவீங்க. கன்னிராசிக்கு 6ல ராகு, 6வது இடத்துல வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் இப்ப இருக்காரு. சனி ராகு 6ல இருக்கிறதுன்றது யோகம் தான், ஒன்றும் பெருசா கெடுக்காது. ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஸோ கடன் சுமைகள் இருந்தால் அதை படிப்படியாக அடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். 6ல ராகு வரும் பொழுது எதில் கவனமா இருக்கணும்னா அந்த எலும்பு நரம்பு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம். எலும்பு சம்பந்தமான விஷயம், நரம்பு சம்பந்தமான விஷயத்துல மட்டும் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையா இருந்தாலே போதும். கன்னிராசிக்காரர்கள் இந்த 6ல ராகுவும் சனி இருக்கிறதுனால கொஞ்சம் யாருக்கிட்ட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் கவனமா பேசி பழகுங்க. ஏன்னா 6வது இடம்ன்றது போட்டி அதிகமா இருக்கும், பொறாமை அதிகமா இருக்கும், வஞ்சகம் அதிகமா இருக்கும், சூழ்ச்சி அதிகமா இருக்கும். ஒரு வேலையே செஞ்சீங்கன்னா அந்த வேலையை விட்டு உங்களை எப்படி தூக்கலான்னு பார்க்கறதுக்கு 2 பேர் இருப்பான். நம்ம ரொம்ப சின்சியரா வேலை செஞ்சு நீங்க போய் கொடுத்தாலும் சரிதான், அதுல குத்தம் கண்டுபிடிக்கிறதுக்கும் ஒரு 4 பேர் இருப்பாங்க. உங்க வளர்ச்சி பிடிக்காம உங்க மேல அவசொல் அவப்பழிகளை சுமத்தலாமான்னு பார்ப்பாங்க. ஏன்னா அடுத்த 12 மாதம் உங்களுக்கு அது ஒரு பெரிய சவால். இருக்கிற வேலை, செய்யற தொழில், நீங்க இருக்கக்கூடிய இடம், ஏதாவது ஒரு ரூபத்துல உங்க பேருக்கும் புகழுக்கும் களங்கம் விளைவிப்பதற்கும் முயற்சி பண்ணுவாங்க. அதில் மட்டும் நீங்கள் நிதானமா இருக்கணும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த நல்ல விஷயமா பார்க்கப்படக்கூடியது, கடந்த காலத்தில் ஏற்பட்டு இருந்த திருமண தடைகள் எல்லாம் அவர்களுக்கு கண்டிப்பாக விலகும். ஏன்னா கோச்சார் அடிப்படையில கடந்த ஒரு 3 வருஷமா ராகுகேதுவோட நடமாட்டம் உங்களுடைய ஜாதகத்துக்கு 7, 8ஆம் இடத்துல இருந்துச்சு. ஸோ கடந்த ராகுகேது பெயர்ச்சி கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு இல்லறத்தை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கெல்லாம் திருமண பந்தத்தில் இணையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ காதலர்களுக்குள்ள இருந்து வந்த கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமுமே விலகும். கடந்த 3 வருஷத்துல ஏற்பட்ட அந்த நம்பிக்கை துரோகங்களும் இழப்புகளும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா அதீத அன்பு, பாசம், காதலை வச்சுக்கிட்டு அதால பெரிய வழிகளெல்லாம் கன்னிராசிக்காரர்கள் லாஸ்ட் ஒரு 3 வருஷம் நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அந்த வழிக்கெல்லாம் மருந்தை கொடுக்கக்கூடிய அடிப்படையில விலகியவர்களே திரும்ப வந்து உங்ககிட்ட சரணடைகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் விரும்பிய உறவுகள் உங்களை தேடி வரும். நீங்கள் விரும்பிய காதல் உங்களுக்கு கைகூடக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவியா இருந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு சொல்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா சேர்ந்து வாழக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். காதலே இல்லைன்னு சொல்லக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் காதல் மலரக்கூடிய சூழலையும் கடவுள் தருவார். அது மட்டும் இல்லாது கன்னிராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் ஏதாவது நிலுவையில் இருக்கக்கூடிய வம்போ வழக்குகளோ அல்லது கொடுக்கல் வாங்கல் சார்ந்த சிக்கல்களோ பிரச்சனைகளோ ஏதாவது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு நல்ல சாதக பலன்களை பெற்றுத்தரக்கூடிய அடிப்படையில் உங்களுக்கு கண்டிப்பாகவே அமையும். அதன் பிறகு ரொம்ப முக்கியமா எதிர்பார்க்கக்கூடியது கன்னிராசிக்காரர்களுக்கு பட்டம், பதவி, பெயர், புகழ்ல நிச்சயமான ஒரு மாற்றம் வந்தே தீரும். ஸோ அதை வந்து ஒரு நல்ல மாற்றமா இருக்கணும்னு மட்டும் நீங்க வேண்டிக்கணும். நான் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு வார்த்தை சொன்னேன், பட்டத்துல மாற்றம் வரும், பதவியில மாற்றம் வரும், பெயர்ல மாற்றம் வரும், புகழ்ல மாற்றம் வரும்னு. அந்த மாற்றம் வந்து நமக்கு களங்கம் இல்லாத மாற்றமா இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் நீங்க பிரார்த்தனை பண்ணி வேண்டணும். ஏன்னா இந்த நேரத்துல உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல தேவையில்லாத அவசொல்லையும் பழியையும் பிரச்சனையையும் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி 2-3 பேர் எதிர்பார்ப்பாங்க. அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், அருள்ச நீங்க உங்களுடைய குணங்கள்ல கூட சில பேர் சில விமர்சனங்களை கொண்டு வர்றதுக்குரிய வாய்ப்புகள் இருக்கும். அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி பணம் செலவு பண்றது, பணத்தை வந்து எந்தெந்த காரியத்துக்கு பண்ண போறீங்கன்றதெல்லாம் கொஞ்சம் 1க்கு 4 தடவை யோசிச்சுட்டு பண்ணுங்க. ஏன்னா 10ல குரு வரும் பொழுது கண்டிப்பா பழமொழி இருக்கு, ஈசனார் ஒரு பத்திலே திருவோட்டிலே இறந்துனதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. உலக படைச்ச சிவபெருமானே ராசிக்கு 10ல குரு வரும் பொழுது திருவோட்டெடுத்து யாசகம் எடுத்ததா ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம என்னதான் பணம் சம்பாதிச்சு செலவு பண்ணாலும் இந்த காலகட்டங்கள் ஒரு ரூபாயாவது யார்ட்டையாவது கடன் வாங்குறதுக்கான சூழலை அது ஏற்படுத்தும். ஸோ அப்படி வாங்கக்கூடிய கடன்கள் உங்களுக்கு ஒரு சுப செலவுக்கான கடனாக இருக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். That mean ஒரு வீடு கட்டுறதுக்கோ, ஒரு கல்யாணம் பண்றதுக்கோ, அல்லது ஒரு இடம் வாங்குறதுக்கோ, அல்லது ஒரு வண்டி வாகனத்துக்கு வாங்குறதுக்குரிய லோனா அது இருக்கணும்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம். அப்படியே நீங்கள் கடன் வாங்கி சில விஷயங்களை முயற்சி செய்தீர்கள் என்றால் அது வந்து கொஞ்சம் சுப காரியத்திற்காக செய்வதற்கு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை தரும். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பா தொழில் பண்றவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் இருக்கும். அதே மாதிரி ஒரு நல்ல விதமான அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தை இந்த குரு கொடுப்பார். ஸோ இந்த 1.5 வருஷம் கன்னிராசிக்கு ரொம்ப குரூஷியலா எந்த விஷயத்துல ஒரு ஞானத்தன்மையை அடையக்கூடிய நேரம் இதுன்னு நான் சொல்லுவேன். 12ல கேது வந்துருந்துச்சுன்னா உங்களோட வாழ்க்கையை நீங்களே உணர்வீர்கள். ஒரு சித்தர் போல, ஒரு ஞானி போல, ஒரு ஆன்மீகத்துக்குள்ள ஒரு தேடல்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த பீரியட்ல நிறைய தெய்வ ஸ்தலத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க, நிறைய சித்தர்கள் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. உங்க ஆறாவை, உங்களுடைய உள்ளுணர்வுகளை நீங்களே அலசி ஆராயக்கூடிய ஒரு பீரியடா அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். அதே மாதிரி தெய்வ வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த பலன் தரும். சாமியை கும்பிட மாட்டேன்னு சொல்றவங்க எல்லாம் சாமியை கும்பிடுவீங்க.
அதே மாதிரி நிறைய பூஜை, வழிபாடு, பரிகாரங்களை செய்து கூட எங்களுக்கு பலன் கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக நல்ல வழிபாட்டு முறைகளால் உங்களுடைய வாழ்க்கை வளம் பெறும். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏற்றிய அத்தனை தீபங்களும் நீங்கள் செய்த அத்தனை பூஜைகளும் பரிவர்த்தனைகளும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அடுத்த 1.5 வருஷம் கன்னிராசிக்காரர்கள்லாம் நிறைய ஃப்ளைட்ல டிராவல் பண்ணுவீங்க. அது பக்கத்து ஊர்ல தொடங்கி பக்கத்து மாநிலம், பக்கத்து நாடு வரைக்கும் போயிட்டு வருவீங்க. நிறைய பயணங்கள் இருக்கும். அடுத்த 1.5 வருஷத்துக்குலாம் நிறைய பிரயாணங்கள் உங்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு அல்லது வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு அல்லது வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய பல பேருடைய கனவுகள் நனவாகும். ஸோ PR ரிலேட்டடான இஷ்யூஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சரியாகும். அதே மாதிரி மூத்த சகோதரர்களோடு இருந்து வந்த கருத்து மோதல்கள் எல்லாமுமே தீரக்கூடியதாக இருக்கும். சுப விரய செலவுகளை நீங்கள் செய்வீர்கள். ஸோ ஒட்டுமொத்தத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி 10ல வர்றது ஒரு பக்கம் பாதகம்னு சொன்னாலும் கன்னி ராசிக்காரர்களுக்கு ராசியை விட்டு விலகி இருக்கக்கூடிய கேது, ராசிக்கு 7ல இருந்து நகர்ந்த ராகு, இது எல்லாமுமே ஒரு மிகப்பெரிய தெளிவு. இன்னும் சொல்லணும்னா மனநலம் பாதிச்சு மன ரீதியா பல்வேறு உளைச்சல்களையும் குழப்பங்களையும் சிக்கல்களையும் அனுபவிச்சுட்டு இருந்த உங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல மனசு தெளியுது, உடம்பு தெளியுது. புதிய தெம்போடும் புதிய தெளிவோடும் புதிய துணிவோடும் பல முயற்சிகளை எடுத்து நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்குரிய ஒரு அனுகூலமான காலம். எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி 10ல குரு வரார், 10ல குரு வந்துச்சுன்னா பணம் சார்ந்த விஷயத்துல கவனம், அதே மாதிரி வேலையில கவனமா இருங்க. என்ன சொல்லணும்னா வீண் சொல்லு வரும், வீணான பழி வரும், வீணா பேர் கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க வேலையில, அல்லது வேலையை விட்டு வெளியில போலான்னு தோணும், அல்லது வேலையை விட்டு வெளியேற்றப்படுவீர்கள். இதில் மட்டும் கொஞ்சம் நிதானம், பொறுமை, கவனமா இருக்கணும். அதே மாதிரி 6ல ராகு இருக்கிறதுனால மறைமுகமான எதிர்ப்புகளை இந்த காலகட்டங்கள்ல சம்பாதிக்க கூடாது. நம்மளை அடக்கி போடணும்னு யாராவது நினைச்சா கூட நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் அடங்கி போறதால தோத்து போயிட மாட்டோம். ஸோ இதில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு இருங்க. எந்த வழிபாடுகளை நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுடைய ஜாதகப்படி 10வது இடத்துல குரு வர்றதுனால வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் சரிதான், இந்த சாமியை தான் கும்பிடணும்னு இல்லை. கன்னிராசிக்காரர்களுக்கு எனக்கு பிடிச்ச சாமி தான், எனக்கு முருகரை பிடிக்கும், வாராகியை பிடிக்கும், பெருமாளை பிடிக்கும், மாரியம்மனை பிடிக்கும், சிவபெருமானை பிடிக்கும்னு சொல்லி நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடுபவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு குரு வழிபாடுகளை நீங்கள் செய்பவர்களாக இருந்தாலும் சரிதான், வியாழக்கிழமை குருவாரத்துல போயிட்டு நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தா போதும். தொடர்ச்சியா ஒரு 9 வாரங்கள் அதுக்குரிய வழிபாட்டு முறைகளை நீங்க பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா பட்டம் பதவி மாறுபாடுகள் எல்லாம் உங்களுக்கு புகழையும் பெயரையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எதிர்மறையாக இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து உங்களை கடவுள் நேர்மறையான வழிபாதைக்கு கொண்டு போய் சேர்ப்பார். ஸோ மேலும் இந்த குரு பெயர்ச்சி கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய மாற்றங்களையும் திருப்பங்களையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியை அமையணும்னு சொல்லி நானும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.